அந்த மாதிரி டேமேஜ். இந்த கேன் வந்து கொஞ்சம் தாங்குங்கம்மா உங்களுக்கு, சரிங்களா?
ஆ.
கிடச்சிடும் ஈஸியாக உங்களுக்கு. இப்போ என்னன்னா இதை நீங்கள் தொட்டு பாருங்களேன்,
அது நல்லா கல்லாட்டம்.
நல்லா தேய்ச்சிட்டிங்கன்னா போயிடும். இல்லைன்னா செவுரு தேய்க்கிற கல், அப்படி இல்லைன்னா நம்ம கருங்கல் இருக்கு பார்த்தீங்களா, கருங்கல்ல கூட தேய்க்கலாம். இது இல்லை,
ஆமா ஆமா.
அதனால நான் சொல்றேன்.
ரெண்டு நம்ம தூக்கும்போது
உங்க வயல்ல
அடியில் ஓட்டை போட்டோம்னா தண்ணி போக போக மண்ணு கீழே போயிடும். நீங்கள் சைடில் போடும்போது அந்த
வாட்டி எருவுங்க, மக்கின எருவு.
சரி.
இதை நம்ம என்ன செய்யணும்னா எருவையும் மண்ணையும் முதல்ல மிக்ஸ் பண்ணணும். போட்டுக்கலாம், சரிங்களா? அது கிடைக்காதவங்க இல்லைன்னா இப்போ
ம்.
இப்படி வந்து கலந்துக்கணும் நல்லா. நம்ம வீட்டில் விவசாயம் பண்றவங்க தான் எல்லாத்துக்கும் தெரியும் உங்களுக்கு.
ம் ம். ஆமாம் ஆமாம்.
காட்டில் விவசாயம் பண்றவங்க
வைக்கிறதா எங்கேயோ அள்ளிட்டு வந்து கலந்து வச்சிருக்க முடியும்.
அதான் ஏய்
பக்கெட்டை ரெடி பண்ணி
நீங்க அதிகமா மண்ணு போடாதீங்க.
வச்சுக்கலாம் ஐயா.
எருவோ மண்ணும் வந்து பாத்தீங்கன்னா 1 1 அப்படி இருக்கணும். இது ஒரு பங்குனா எருவு ஒரு பங்கு, மண்ணு ஒரு பங்கு. இந்த கழிவு இருக்கு பார்த்தீங்களா, இது ஒரு பங்கு இருக்கணும். இப்படிதான் இருக்கும். 1 1 1. இந்த கனவுல தான் நீங்க கலக்கணும். நீங்க வெறும் நம்ம என்ன பண்ணுவோம்னா
அதிகமாக அள்ளு.
நிறையா.
வெறும் மண்ணா கொண்டு வந்து கொட்டிடுவோம். செம்மண் தானே போட சொன்னாங்கன்னு செம்மண்ணா வெறும் செம்மண்ணா கட்டினா அது கல் மாதிரி கட்டி கிடக்கும்.
அதை கொட்டக்கூடாது. அதை போடக்கூடாது. ஆ ஆ சரி.
சின்ன ஓட்டை போட்டாலும் போதும். இப்போ என்ன பண்ணணும்னா கீழே வந்து இந்த மாதிரி 7 இதை போட்டுடணும். இதை வந்து வெறுமனமே இதாக போடாம நம்ம சாணியில நனைச்சி போடலாம், இல்லை பஞ்சகாவியா அதில் நனைச்சி போடலாம், சரிங்களா?
ம் ம்
இப்போ நம்ம எருவு போட போறோம். இது இப்படி போட்டோம்னா ஒரு பகுதி இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இந்த எருவும் மண்ணும் கலந்தோம் பார்த்தீங்களா, அதை நம்ம போடணும். அடுத்தது இந்த எருவே மண்ணு மாதிரி இருக்கு, அந்த அளவுக்கு மக்கி இருக்குங்க.
ம்.
மக்குன எருவா கொண்டு வந்துருக்காரு அண்ணன்.
இல்லைன்னா பள்ளத்தை வெட்டிட்டானா இந்த காட்டை திறந்த எல்லாம் குச்சி பழுக்கும்.
போட்டுட்டு இப்போ மறுபடியும் வந்து இந்த இதை போடணுங்க மக்கு. இங்க பாருங்க, இப்படிதான் நீங்க போடணும்.
ம்
நீங்க வெறும் எருவு மண்ணும் போட வேண்டாம் சொன்னாங்கன்னா அப்படியே போட்டுறக்கூடாது.
ம்
போட்டீங்கனாலும் அதுவும் சிக்கல் தான்.
ம்.
இப்போ இது என்ன ஆகும்னா, இப்போ எரு வந்து ஏற்கனவே மக்குனது, இது
இனிமேல் தான் மக்கணும்.
இனிமேட்டு தான் மக்கும். இந்த மண்ணு அது இன்னும் நேரம் இந்த மக்குறதுக்கு அந்த மண்ணு தேவைப்படும். சரிங்களா? அப்படி நம்ம போடும்போது ஒன்று மக்குனது, ஒன்று மக்க போறது, அப்புறம் மக்க வைக்கிறதுக்கு தேவையான பொருள்
மாற்றி
மண்.
மண். இது இருக்கிறதுனால இந்த மண்ணுல நிறைய நுண்ணுயிர் இருக்கும், இந்த எருவுல கொஞ்சம் இருக்கும், மக்குறப்ப கொஞ்சம் நுண்ணுயிர் கிடைக்கும். இது எல்லாமே அந்த பயிர் வளர்றதுக்கு தேவையான சத்தம் வந்து கிடைக்கும். சரிங்களா? நம்ம வெறும் மண்ணு மட்டும் போட்டோம்னா, காளான் பயிற்சி போனீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஈரமா இருக்கிறதா எடுத்துட்டு வந்திருக்காரு.
சரி.
அதனால இது இன்னும் கொஞ்சம் நல்லதுங்க, ஈரமாக்கி போடுறது. எப்பயுமே எருவையும் மண்ணையும் கலந்து தான் போடணும், தனித்தனியா போடாதீங்க. இது இங்க கீழே கொட்டி கலக்கலாம், போட்டு மெத்தையை வந்து வீணடிச்ச மாதிரி ஆயிடும்.
ஆனா அது ஒன்றும் பிரச்சனை.
அடுத்து வைக்கல எருவு மண்ணு கலந்து. இது இப்போ பாருங்க, இந்த ஒரு ஜானுக்குள்ளேயே நான் எத்தனை லேயர் போட்டேன்.
ஆமாண்ணா.
அப்ப அந்த அளவுக்கு காத்தோட்டம் அதுல கிடைக்கும்.
மண்ணுக்கு அந்த ஃப்ரீயான இது கிடைக்குது, காற்று.
ஆமா, நீங்க தண்ணி விடும் போதும் இந்த வைக்க வந்து பாத்தீங்கன்னா ஈரத்தை இழுத்து வச்சுக்கும். இப்ப இதுல வந்து அந்த கோக்கத்தை அது ஒரு லேயரா நீங்க போட்டுக்கலாம் கொஞ்சம் கொஞ்சம். அது வந்து தண்ணியை நல்லா இழுத்து வச்சுக்கும். நீங்க ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி தண்ணி அதை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம்.
வீட்டில் உடைக்கிற அந்த தேங்காய் இதை எடுத்து வச்சுக்கலாம்ல அண்ணா?
அதை பயன்படுத்திக்கலாம். எப்பயுமே இந்த இது போடும்போது கடைசி அடுக்கு வந்து மண்ணும் எருவும் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க.
வீட்டில் இருக்கிறதா இருந்தா பிளாக் பண்ண.
இது போடுங்க, ஒரு இது மட்டும் போடுங்க, மீதி அப்புறம் போட்டு நீங்க சரி பண்ணிக்கோங்க.
கொஞ்சமாக போட்டு அப்படியே போடுங்க. ம்.
அதாவது மாடி தோட்டம் ஏன் பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறியும் பூச்சி மருந்து அடிச்சு தாங்க சந்தைக்கு வருது. சந்தைக்கு காய்கறி மார்க்கெட்டுக்கு வருது. ஒரிஜினல் காய்கறி கீரை வேறு எதுவும் வர்றது இல்லை. நம்ம காட்டில் கீரை உற்பத்தி பண்ணி வச்சுக்க அங்கங்கே ஓட்டை இருக்கும். இப்போ கடையில் வாங்குற கீரையிலேயே ஓட்டை இருக்கா பார்த்தீங்களா? ஒன்று கூட ஓட்டை இருக்காது. அப்போ அவன்லாம் என்ன செய்வான்னா, எண்டோசல்பானு அந்த மாதிரி பெரிய பூச்சி கொல்லியில வந்து நினச்சே எடுத்து வர மாதிரி கூட அது தெரியுது. இந்த காலிஃப்ளவரு, முட்டைகோசு இந்த மாதிரிலாம்.
ஆ,
இப்போ நம்ம மாடி தோட்டம் இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா, நம்மளே உற்பத்தி பண்ணிட்டோம்னா இதில் நஞ்சு இருக்காது.
சரி
நம்ம இது என்ன போடுறோம்னு நமக்கு தெரியும். இதில் வந்து ஒரு ட்ரம்முக்கு வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மணத்தக்காளி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை அது மாதிரி கீழே வச்சுக்கலாம். சென்டரில் பார்த்தீங்கன்னா வெண்டை செடி அது மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா காட்டியே புளிச்ச அது மாதிரி வச்சுன்னா இது வந்து மேலே நேராக போயிடும்.
ஆமாம், அது எல்லாத்தையும் போட்டு
சரிண்ணா.
சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து ஃபுல்லாக
போட்டுங்களா? அண்ணா எவ்வளோ இருக்குது?
அது பத்தாது
செய்யும் போது கலந்து பார்க்கும்போது அந்த மாதிரி போட்டு.
இதை வந்து பொதுவாக வந்து நம்ம நஞ்சில்லாத சாப்பிட
அண்ணா, நொங்கு மரம் மட்டும் அதிகம் இருந்ததுன்னா
அதே மாதிரி இருக்கிற மரத்துல இருந்து யாராவது இந்த மாதிரி தான்.
வெங்காயத்தோல் பூண்டு தோல் இல்லாத மற்ற எது வேணாலும் போட்டுக்கலாம்.
சரிங்க.
அது என்ன வெங்காயம்?
முதல்ல அக்காவுக்கு ஒரு கை தட்டிடுங்க.
அது அது சீக்கிரம் மக்காது.
ஓ சரிண்ணா.
அது சீக்கிரம்.
இந்த மாதிரி ஓகேவா?
ஏக்கர் கணக்கில் கூட போடுறாங்க.
ஆமாங்கம்மா.
சரி சரி.
நம்ம இது தோட்டத்துக்காக இங்கே மேலே போடுறதுக்காக நம்ம கொண்டு வரல.
ஆ ஆ.
இது வந்து வெண்டை செடி. இதையும் ரெண்டு வேலை போடலாம்.
ரெண்டையும் போட்டுடலாங்களா?
போடுங்க.
ம்.
இந்த வீட்டில் வெந்தயம் இருக்குல்லம்மா, அதை நீங்கள் தூவி விட்டு தண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துடும்.
ஆ.
வெந்தயக்கீரை.
வெந்தயக்கீரை.
வெந்தயக்கீரை, கொத்தமல்லி இருக்கு இல்லைங்களா, அது போடலாம்.
பத்தியா? ஆ.